கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, JesusTV Canada என்ற சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, வியாகுல மாதாவை எங்களுக்கு தாயாக தந்திருக்கின்றார். அந்த தாய் எல்லா துன்பத்தையும் தாங்கியவளாக, தன்னுடைய இறந்த மகனை மடியிலே தாங்கியவளாக அவள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய திட்டத்தை அவள் நிறைவேற்றுகின்றாள். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, வசனங்கள் 25 தொடக்கம் 27 முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயின் சகோதரியும் கிளையோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, எத்தனையோ அன்னையர் தங்கள் குழந்தைகளின் துன்ப துயர நேரங்களிலெல்லாம் அருகிருந்து பிள்ளைகளின் வேதனையை தமதாக்கி தாய்மைக்கு பெருமை சேர்ப்பதை அறிவோம். நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நம் அன்னையர்கள் நம் துன்பங்களில் எல்லாம் நம்மோடு பங்கு கொள்ளும் போது தள்ளாடும் வயதிலும் தாய்மையின் தனிச்சிறப்பை அனுபவிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று துன்புறும் மனிதரோடு உடனிருக்க ஆளில்லை. மனிதனின் கஷ்டங்களில் பங்கு கொள்ள யாரும் இல்லை. துன்புறும் மனிதனைக் கண்டு ஓடிவிடும் நிலை. ஆனால் இங்கு ஒரு பெண் தாய்மைக்கு தனியொரு இலக்கணமாய் திகழும் நம் அன்னை மரியா தாய் என்ற பெருமையை ஒதுக்கிவிட்டு துன்புறும் மனிதன் என்ற உறவோடு சிலுவை அடியில் நிற்கிறாள். உங்களின் துன்ப வேளைகளில் உங்கள் அருகில் உங்களோடு இருப்பவள் இந்த அன்னை. உங்கள் துன்ப வேளையில் உங்களை விட்டு விலகுபவள் அல்ல. இயேசுவைப் போல நம் துன்பத்தை, பிணியை, பாரங்களை தன் உடலிலும் உள்ளத்திலும் நமக்காக சுமப்பவள் மரியன்னை.
எங்கள் சுமைகளை தாங்கும் அன்னையே, தம் பிள்ளைகளின் வாழ்க்கை சுமைகளை தாங்கும் ஒவ்வொரு தாயையும் தாங்கி வழி நடத்துகின்ற அன்னையாக இருந்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, எங்கள் ஒவ்வொருவருடைய தாய்மாரையும் தாயையும் சிந்தித்து பார்ப்போம். அவர்கள் நாங்கள் பிறந்ததிலிருந்து இற்ற வரைக்கும் வளர்க்கும் போது எத்தனை துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள், எத்தனை வேதனைகளை அனுபவித்திருப்பார்கள். இன்றைக்கு அவர்களால் தான் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அவர்களால் தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மன்றாடுவோம். எங்கள் ஒவ்வொருவருடைய தாய்மாருக்காக மன்றாடுவோம். அவர்களை ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.